எனது அருமை மாணவ கண்மணிகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் தமிழாசிரியை க. உமாதேவி பேசுகிறேன். இங்கு நாம் 12ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியிலிருந்து இயல் 6இல் உள்ள உரைநடை உலகத்தின் திரைமொழி குறித்து பார்க்க உள்ளோம். இது பகுதி 3. இதுவரையில் எம்முடைய பதிவுகளில் இப்பாடம் குறித்த அனைத்து செய்திகளையும் பார்த்தோம். தற்போது இப்பகுதியில் பெட்டி செய்திகளை குறித்த செய்திகளை மட்டுமே பார்க்க உள்ளோம். பெட்டி செய்தி தெரியுமா? திரைப்படம் என்பது ஒரு வகையில் பார்த்தால் நாடகத்தின் குழந்தை எனலாம். தொடக்க காலங்களில் நாடகங்களை அப்படியே திரைப்படமாக எடுப்பது வழக்கம். நாடகம் என்பது ஒரு காட்சியை ஒற்றை கோணத்தில் மட்டும் நேரிடையாக காண்பது. அதனால்தான் நாடகத்தை ஒற்றை கோணக்கலை என கூறுவர். நாடகங்களின் காலத்தில் ஒளிபரப்பு கருவிகள் இல்லாததால் வசனங்களை உரக்க பேச வேண்டிய தேவை இருந்தது. கவனிக்கணும், திரைப்படம் என்பது ஒரு வகையில் பார்த்தால் நாடகத்தோட குழந்தை. ஏன்னா தொடக்க காலங்களில் நம்ம சொன்னோம், இது போல தெருக்கூத்துக்கள் நடந்தன, நாடகங்கள் நடந்தன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா? அதனால் அதற்கு பிறகு வந்ததுனால இது திரைப்படத்தை நாடகத்தோட குழந்தை அப்படின்னு சொல்லலாம். தொடக்க காலங்களில் நாடகங்களை அப்படியே திரைப்படமாக எடுப்பது வழக்கம். அதாவது புராண கதைகளை எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திரைப்படமாக எடுத்தாங்க. நாடகம் என்பது ஒரு காட்சியை ஒற்றை கோணத்தில் மட்டுமே நேரடியாக காண்பது. இதனால்தான் நாடகத்தை ஒற்றை கோணக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாடகங்களின் காலத்தில் ஒளிபரப்பு கருவிகள் இல்லாததால் வசனங்களை உரக்க பேச வேண்டி இருந்தது. மைக் இருக்காது. அதே போல் பார்த்திங்கன்னா எந்த ஒரு வசதி வாய்ப்புகளும் இருக்காது. அவங்கவுங்களே அவங்கவுங்களுடைய உரையாடல்களை பேசணும். தூரத்தில் ஒருத்தன் உக்காந்துட்டு இருந்தால் அவனுக்கும் காது கேட்கணும் இல்லையா? அதனால் வேண்டி உரக்க பேசுவாங்க. அதே போல் தொலைவில் இருப்பவர்களும் நடிகர்களின் நடிப்பை பார்க்க வேண்டும் என்பதால் அதிக ஒப்பனை செய்து கொண்டு கை கால்கள் கண்களின் அசைவுகள் நன்றாக தெரியும் வகையில் அசைத்து உரக்க பேசி இயல்பில் நாம் செய்வதை விட சற்று கூடுதலாக செய்து நடித்தார்கள். திரையரங்கில் மௌன படங்கள் ஓடிக்கொண்டிருக்க திரைக்கு அருகே ஒருவர் ஒளி வாங்கியை பிடித்து கதை சொல்லும் காலமும் இருந்தது. நம்ம சொன்னோம் இல்லையா, கதை சொல்லி அப்படின்னு ஒருத்தர் கதை சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அவருக்கு ஆங்கிலத்தில் நேரேட்டர் என்று பெயர். ஒரு கதாநாயகன் போல மிடுக்காக உடை அணிந்து நேரேட்டர் எனும் அக்கதை சொல்லி வந்து நின்றாலே அனைவரும் கைத்தொட்ட தொடங்கினர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆரம்ப கால திரைப்படங்கள் குறித்து சில விஷயங்களை இந்த பெட்டி செய்தியில சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, சார்லி சாப்ளின் உடைய வாழ்க்கையை இந்த பெட்டி செய்தியில பார்க்க போறோம். அதாவது சிறியவர் முதல் பெரியவர் வரை விரும்பக்கூடிய ஒரு நகைச்சுவை கலைஞர் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம சார்லி சாப்ளின் அவர்களை சொல்லலாம் இல்லையா? அவரை பத்தின அவர் வாழ்க்கை குறித்த சில விஷயங்களை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. லண்டனில் பிறந்த சாப்ளின் வறுமையின் மடியில் வளர்ந்தவர். சாப்ளின் தாய் வறுமை வலியை மறக்கடிக்க கதைகள் சொன்னார். அதன் மூலம் ஒரு கலைஞனாக அவர் செதுக்கப்பட்டார். மேடையில் பாடி பிழைத்த அம்மாவின் குரல் கெட்டுவிட சிறுவனான சாப்ளின் மேடையேறி ஆடிபாடி அசத்தினார். நடிகனாகி குடும்பத்தை காக்க கனவு கண்ட சாப்ளின் நாடக நடிகராகி குழுவுடன் அமெரிக்கா சென்று திரை வாய்ப்பை பெற்றார். தொளதொள கால் சட்டையும் இறுக்கமான கோட்டும் துண்டு மீசையும் புதுவிதமான சேட்டையும் கொண்ட லிட்டில் ட்ரம்ப் என்று அவர் உருவாக்கி கொண்ட தோற்றம் அவரை பேசாப்பட நாயகன் ஆக்கியது. அவரது ஊதியம் போல் புகழும் உயர்ந்தது. வறுமை மிக்க தன் இளமை வாழ்வை தி கிட் என்ற வெற்றி படமாக்கினார். யுனைடெட் ஆர்டிஸ்ட் என்ற பட நிறுவனத்தை தொடங்கி பெரும் வளர்ச்சி கண்டார். அவரது மேதமையும் திறமையும் the Gold Rush, the Gold Circus போன்ற காவிய படங்களை உருவாக்கின. மரபான கருத்து உருவாக்கங்களை தன் படங்களில் சாப்ளின் உடைத்து நொறுக்கினார். பேசா படங்களில் சேட்டைகள் மூலம் புகழ்பெற்ற அவர் பேசும் படங்கள் உருவான காலத்தில் தோற்பார் என எதிர்பார்த்தனர். எதிர்பார்ப்புகளை முறியடித்து சிட்டி லைட்ஸ் என்ற படத்தை எடுத்ததன் வாயிலாக எதிரிகளின் வாய்களை அடைத்தார். 3 ஆண்டு உழைப்பில் மாடர்ன் டைம்ஸ் படத்தை வெளியிட்டார். இதில் அன்றைய தொழில்மய உலகின் கேடுகளை விமர்சனம் செய்தார். சாப்ளினுக்கு பொது உடைமையாளர் என்ற முத்திரை விழுந்தது. பல முதலாளிய நாடுகளில் படம் தடை செய்யப்பட்டது. இருந்தாலும் படம் வெற்றி பெற்றது. அவரது சாதனை படமான தி கிரேட் டிக்டேட்டர் 1940 வெளியானது.
ஹிட்லர் புகழேணியில் ஏறிக்கொண்டிருந்த காலத்தில் அவரை விமர்சித்து வந்த முதல் படம் அது. மனித குலத்திற்கு தேவை போரல்ல, நல் உணர்வும் அன்பும் தான் என்பதை அப்படம் உணர்த்தியது. 1952இல் அவர் லண்டன் சென்று கொண்டிருந்த போது பொது உடைமையாளரான அவரை நாடு கடத்தியதாக அமெரிக்கா அறிவித்தது. பின் சாப்ளின் சுவிட்சர்லாந்தில் குடியேறினார். தன் தவற்றை உணர்ந்த அமெரிக்கா மீண்டும் அங்கு வந்து விடுமாறு சாப்ளினை வேண்ட சாப்ளினும் ஒத்துக்கொண்டு சென்றார். அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் என்னும் வகையில் ஆஸ்கார் விருது வழங்கப்பட்டது. இன்றும் உலகின் பல பகுதிகளில் சாப்ளின் ட்ரம்ப் உருவம் குழந்தைமை, மனிதமை ஆகியவற்றின் குறியீடாக இடம் பெற்றிருப்பதே அவரது வெற்றியின் அடையாளம் எனலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை இங்கு பெட்டி செய்தியாக கொடுத்துருக்காங்க. அதாவது இவர் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல அவங்களோட அம்மா தான் வந்து இது போல் மேடைகளை ஏறி பாடி கலையை வளர்த்தாங்க. ஆனாலும் அவங்க அம்மாவுக்கு குரல் கெட்டுவிடவே சிறுவனாக இருந்த சாப்ளின் ஆடி பாடி அசத்தி அவரும் ஒரு நடிகனாக மாறிட்டார். ஆனால் அவர் வந்து திரைப்படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் முதல்ல நாடக நடிகராக வந்து அறிமுகமானார் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து அவருடைய வாழ்க்கை வரலாறை ரொம்ப அழகாகவே இங்கு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு பெட்டி செய்தி, the great dictator அப்படின்னு சொல்லிட்டு. The great dictator. சாப்ளினுக்கு நல்ல வசனங்களுடன் படம் எடுக்க தெரியாது என்று கூறி வந்த விமர்சகர்களின் கூற்றை பொய்யாக்கும் வகையில் 1940இல் அவர் ஒரு படம் எடுத்தார். அதுதான் the great dictator. இவர் எடுத்த படம் the great dictator. இக்கதையில் ஹிட்லரை உருவகப்படுத்தி ஹென்கோல் எனும் கதைப்பாத்திரத்தை சாப்ளின் உருவாக்கினார். இது ஒரு அருமையான ஒரு கதாபாத்திரம், கவனிங்க. அதே உருவம் கொண்ட இன்னொரு கதாபாத்திரத்தை கடை நிறுத்தி வரும் யூத இனத்தை சார்ந்தவராக அறிமுகப்படுத்தினார். சர்வதிகாரி ஹென்கோல் யூதர்களை கைது செய்து சிறையில் அடைக்க உத்தரவிடுகிறார். காவலர்களும் யூதரான கடைக்காரரை கைது செய்து சிறைக்கு அழைத்துச் செல்கின்றனர். சிறையிலிருந்து தப்பிக்கும் கடைக்காரர் வழியில் ஹென்கோலின் உடையை திருடி அணிந்து கொள்கிறார். அப்போது வழியில் வரும் ஹென்கோலின் படை வீரர்கள் இவர்தான் ஹென்கோல் என தவறாக நினைத்து மரியாதை செய்கின்றனர். அதே சமயம் தப்பித்த கைதியை தேடி வந்த காவலர்கள் சாதாரண உடையில் வந்த ஹென்கோலை தப்பித்த குற்றவாளி என நினைத்து கைது செய்கின்றனர். ஹென்கோல் சிறை கைதியாகின்றார். ஒரே நாளில் இருவர் வாழ்க்கையும் தலைகீழாக மாறுகிறது. அதன் பிறகு நடக்கும் காட்சிகள் எல்லாம் கடுமையான அரசியல் விமர்சனங்கள். இறுதி காட்சியில் சர்வதிகாரி வேடத்தில் இருக்கும் யூதர் கைது செய்யப்பட்டிருந்த அனைவரையும் விடுதலை செய்ய சொல்லி ஆணை இடுகிறார். மாநாட்டில் மனிதகுல விடுதலை குறித்து பேருரை ஆற்றுகிறார். அந்த பேருரைதான் இன்று வரை திரைப்படங்களின் மிகச்சிறந்த வசனமாக போற்றப்படுகிறது. வாழும் காலத்திலேயே ஹிட்லரை கடுமையாக விமர்சித்து எடுத்த ஒரே படம் என்ற பெருமையும் இப்படத்திற்கு உண்டு. அதுபோல இரட்டை வேட படங்கள் எவ்வளவோ வந்தாலும் அதில் மிகச்சிறந்த திரைப்படம் என்ற பெயரும் இதற்கு உண்டு. அது என்ன படம் அப்படின்னு கேட்டால் தி கிரேட் டிக்டேட்டர் அப்படின்ற இந்த படம். இந்த சார்லின் சாப்ளின் குறித்த இந்த பெட்டி செய்தியிலிருந்து நமக்கு ஒரு மதிப்பெண் வினாக்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. எனவே இதனை தவறாமல் பார்த்து கொள்ளுதல் நன்று. இப்பாடப்பகுதி இத்துடன் முற்று பெற்றது. நன்றி, வணக்கம்.